வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாரு. கச்சத்தீவு இருக்குல்ல, அதனை மீட்க மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை, தனி தீர்மானத்தை ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றுறாரு, தாக்கல் பண்றாரு. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. எதிர்கட்சிகள் இது மாதிரி தீர்மானத்தை நிறைவேற்றுறதுனால என்ன பிரயோஜனம், நீட் தேர்வை ரத்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுனீங்க, என்னாச்சு? வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுனீங்க, என்ன ஆச்சு? இது மாதிரி அரசியலுக்காக தீர்மானங்களை நிறைவேற்றாதீங்க. எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் வச்சிருக்கீங்களே, அவங்கள டெல்லியில போய் பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. அதுவும் இந்த கச்சத்தீவு விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு இந்த பீரியட்ல சென்டர்ல காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்க, ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில இருக்காங்க. தமிழக முதல்வராக கருணாநிதி அவர்கள் இருக்காரு. அப்ப அந்த காலகட்டத்தில் தானே கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. இது தொடர்பாக மீட்டிங்லாம் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல தமிழக முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில எனக்கு வந்து அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை அந்த டாக்குமெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காரு. இதே மாதிரி தான் கல்வி முன்னாடி பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதை பொது பட்டியலுக்கு மத்தியில காங்கிரஸ் இருக்கும்போது, மாநிலத்தில் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் மாத்தினாங்க. மாநில பட்டியலில் இருந்த கல்வியை, எஜுகேஷனை பொது பட்டியலுக்கு மாத்தினாங்க. இப்ப திமுக பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாத்துங்க கல்வியை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணுது. அவங்களே பண்ணுவாங்களாம். எப்படி முதல்வன் படத்துல அவங்களே குண்டை வைப்பாங்களாம், அவரே எடுப்பாராம், கேட்டா எங்களை சொல்லுவாராம் அப்படின்னு ரகுவரன் சொல்லுவார்ல, அதே மாதிரி அவங்களே எல்லா தப்பையும் பண்ணிட்டு இப்ப அவங்களே இதை மீட்கணும் அதை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்றாங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பரபரப்பு, அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றமா அப்படின்னு சொல்லிட்டு பல சஸ்பென்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கு. பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, பாஜக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறது பாஜக தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். ஏன்னா அண்ணாமலைக்காக தான் ஓட்டு. மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ்ல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜா இன்னைக்கு உயர்ந்திருக்குல்ல பிஜேபியுடைய ஓட் ஷேரு. அதுக்கு காரணம் அண்ணாமலை. அண்ணாமலையுடைய அந்த பிரஸ் மீட்டு, அண்ணாமலை பேசக்கூடிய விதம், இதுல இளைஞர்கள் அட்ராக்ட் ஆகி அண்ணாமலைக்கு நிறைய பேர் ஃபாலோவர்ஸா ஆயிட்டாங்க. இப்போ அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கினீங்கன்னா மறுபடியும் பிஜேபி மூணு சதவீதம் நாலு சதவீதம் வாக்குகளை தான் பிடிக்கும் அப்படின்னு பொதுமக்கள்லாம் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இப்ப தினமலர் வந்து இது தொடர்பாக ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இபிஎஸ் amitsha வை சந்திச்சாரா, அடுத்து அண்ணாமலை amitsha வை சந்திச்சாரா? amitsha வை அண்ணாமலை சந்திக்கும் போது சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதற்கு அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தி என்டிஏ போட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தி அவரை சிஎம் ஃபேஸாக முன்னிறுத்தினா டெஃபினட்டா என்டிஏ ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு amitsha கிட்ட அண்ணாமலை சொன்னதாக தினமலர் ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில அதிமுக எவ்வளவு பலவீனமாயிருக்கு அப்படிங்கிற சில ஆதாரங்களையும் அண்ணாமலை amitsha கிட்ட கொடுத்திருக்காராம். உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓபிஎஸ் செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சாரு. அதிமுக மூன்றாவது இடம் வந்து பிடிக்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழக்கிறாங்க, ஒன்பது சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்று டெபாசிட் இழக்கிறாங்க ராமநாதபுரத்தில். அதே மாதிரி தான் தேனிலையும் வெறும் பதிமூணு சதவீத வாக்குகளை பெற்று டெபாசிட் இழக்கிறாங்க தேனிலையும். இது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் டெபாசிட்டை வந்து இழக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல மோசமான தோல்வியை சந்திக்கிறாங்க அதிமுக. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட்டை வந்து இழந்தாங்க. இது மாதிரி நீங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை இபிஎஸ் அறிவிச்சார்ல, அதனால வட மாவட்டங்களில் மட்டும்தான் அதிமுக அவங்களுடைய வாக்குகளை ரீட்டைன் பண்ணியிருக்காங்களே தவிர தமிழகத்துல பல்வேறு பிற பகுதிகளில் வாச விட்டு அதிமுக. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சா டெஃபினட்டா என்டிஏ வந்து பெரிய பின்னடைவை சந்திக்கும். அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது, ஆனா இபிஎஸ் சிஎம் ஃபேஸா முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னதாக தினமலர் ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை amitsha கிட்ட இபிஎஸ் பற்றி சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கரெக்டா சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறா சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி என்டிஏ போட்டி போட்டு பின்னடைவை சந்திக்கிறதுக்கு அண்ணாமலையையே முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கலாம், படிச்சவர் யங்ஸ்டரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாக்குகள் அண்ணாமலைக்கு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி கூட பண்ணலாம் பாஜகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லிட்டு சில பாஜகவினரும் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வக்ஃபு சட்ட திருத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மசோதா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இப்ப பாஜகவுடைய தலைமை பாஜக எம்பிக்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு எல்லா பாஜக எம்பிக்களும் பாராளுமன்றத்துக்கு டெஃபினட்டா வரணும், நாள் முழுவதும் அவையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இன்னைக்கு தாக்கல் செய்யப்படுவது இண்டி கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.